ஏலே வணக்கம்ல, நல்லா இருக்கியா? ஒன்றும் இல்லை, நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானுக்கு ஒரு 4-5 கேஸு ரெமி மார்ட்டின் சரக்கு இருந்தால் வாங்கி அனுப்பிச்சு விடு. ஆமாம் ஆமாம், எதுக்கா? அட ஏன் கேட்குற, நம்ம தாவாக்கா தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நம்ம குடிகாரன் சீமானை சரக்கடியை வச்சுட்டாப்புல, ஒரு செயல்பாடு செஞ்சு சரக்கடியை வச்சுட்டாப்புல. அதனால் நம்ம அண்ணன் ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாப்புல. ஒரு 4-5 கேஸ் உடனடியாக வாங்கி அனுப்பிச்சு விடு, ஓகேவா? நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவர் தான் கல்லுலேருந்து ப்ரொமோஷன் ஆகிட்டாப்புல. மொதல் டப்பா படமாக எடுத்தாப்புல நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானு. படம் ஓடலை, அதனால் பொருளாதாரத்தை காரணம் காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கல் அடிச்சிருந்தாப்புல. இன்னைக்கு தானே அவன் ஈழ பிச்சை எடுத்து எல்லாம் வாங்கி தின்ன ஆரம்பிச்சிட்டார்ல. ரெமி மார்ட்டின் சரக்கு தான் அடிப்பாப்புல. அதனால் நீ ஒரு 4-5 கேஸ் ரெமி மார்ட்டின் சரக்கு வாங்கி அனுப்பிச்சி விடு. ஓகே ஓகே சரி. ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman இருக்கார் இல்லையா, அவர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரக்கு அடிக்கிறதெல்லாம் குறைக்கலான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த சூழ்நிலையில் நம்ம விஜயுடைய செயல்பாடுகள் மூலமாக நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானு மேற்கொண்டு சரக்கடிக்க போவதாக செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் எதற்காக குடிகாரன் சீமான சரக்கடிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்ற மேட்டரை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானு முடிஞ்ச அளவுக்கு மண்டி போட்டு பார்த்தாரு. மண்டி போட்டு மீன்ஸ் என்னன்னா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. மண்டி போடுதல் என்பது இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, பூசாரி விபூதி பூசுவார், அப்போ நீங்கள் மண்டி போட்டு என்ன பண்ணுவீங்க, கும்பிட்டு விபூதி வாங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானு மண்டி போட்டு என்ன பண்ணார், விஜய்கிட்ட என்னை எப்படியாச்சும் கூட்டணிக்கு சேர்த்துக்கப்பா அப்படின்ற மாதிரி கெஞ்சிக்கிருந்தார். ஆனால் விஜய் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே குடிகாரன் சீமானுடைய கொள்கை கோட்பாடுகள் அந்த ஆளுடைய அரசியலுக்கு எதிராக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம காலம் நெடுகிலும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு காலகட்டத்தில் குடிகாரன் Seeman என்ன பண்ணாப்புல, ஏங்க இந்த ரஜினிகாந்தும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனிமேல் எந்த நடிகரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? உடனே பத்திரிகையாளர் கேட்பாப்புல, அப்போ விஜய் சார் எல்லாத்தையும் சேர்த்தாங்க, விஜய் வந்தாலும் அடிப்பாங்க நாங்க அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman உழம்பிக்கிறந்தாப்புல போதையில். ஆனால் அதுக்கு பின்பாக விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொல்லி செய்திகள் தெரிந்த உடனே குடிகாரன் சீமானு மண்டி போட்டு, எப்படி மண்டி போட்டு, மண்டி போட்டுனா மரியாதையா மண்டி போட்டு என்னை எப்படியாச்சும் கூட்டணி சேர்த்துக்கன்ற மாதிரி கெஞ்சாத குறையா ஒவ்வொரு மீட்டிங்லையுமே கெஞ்சி இருந்தார், ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் கெஞ்சிக்கிட்டே இருந்தார். ஆனால் விஜய் அவர்கள் சைடுலேருந்து எந்த விதமான அழைப்புகளும் வரவே இல்லை, எந்த விதமான பதில்களும் வரவே இல்லை. மாறாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்த செய்திகள் என்ன அப்படின்னா, ஐயோ நீலாம் குடியார பையன் உங்க நான் சேருவேனா, முத கிளம்பு காத்து வரடா அப்படின்ற மாதிரி விரட்டி விட்டதாக தான் செய்தியெல்லாம் வெளியாயிருக்குது. ஸோ இந்த நிலைமையில எப்படியாச்சும் நம்ம தம்பி ஏதாச்சும் ஒரு பை சான்ஸ் வந்துருவான் அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் இன்னைக்கு விஜயோடைய செயல்பாடுகளின் மூலமாக குடிகாரன் Seeman கூட இனிமேல் எந்த காலத்திலையுமே கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்து விட்டது.
அதனால தான் நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman எக்ஸ்ட்ரா ஒரு சரக்கை போட்டு நல்லா குமால்ட்டிக்காக படுக்க போகிறாருன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது சோகத்தில். சரியா? ஸோ விஜய் அவர்கள் என்ன செயல்பாடுகள் செஞ்சிருக்காரு அப்படின்றத சொல்லிடுவோம். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, குடிகாரன் Seeman வந்து ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியாருடைய மையப்படுத்தி தான் அரசியல் பேசியிருந்தாப்புல. ஸ்டேஜில் போனீங்க அப்படின்னா பெரியார் தாங்க எல்லாமே, எனக்கு பெரியார் தாங்க, பெரியார்லாம் அரசியல் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிருந்தான். ஆனால் சமீபத்தில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா RSS கைக்கூலியாக மாறி போய் பெரியாரையே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சார். நம்ம குடிகாரன் Seeman விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ வந்து குடிகாரன் சீமானுடைய தற்பொழுது இருக்கிற அரசியல் நிலைப்பாடு என்பது என்ன அப்படின்னா பெரியாருக்கு எதிரான ஒரு அரசியல். பெரியார் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர் கிடையாது, அவர் வந்து தெலுங்குக்காரர் அப்படின்ற மாதிரி தான் குடிகாரன் Seeman வந்து அரசியல் பண்ணிக்கிருக்காரு. இன்னும் சொல்ல போறாந்தா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே வந்து ஏன் தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, புரட்சியாளர் அம்பேத்கர் நாங்கள் வழிகாட்டியே வேணா ஏற்றுக்கிடுவோம், ஆனால் தலைவனா ஏற்றுக்கிற மாட்டோங்க அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman வந்து எல்லாருக்குமே யூரின் டெஸ்ட் எடுத்து சப்பி பார்த்து நக்கி பார்த்து இவர் தமிழர் இவர் தமிழர் இல்லை அப்படின்ற மாதிரி வேலையை தான் பார்க்க ஆரம்பிச்சார். ஸோ ஆக மொத்தத்தில் குடிகாரன் சீமானுடைய அரசியல் என்ன அப்படின்னா பெரியாரிய எதிர்ப்பு அரசியல் தான். ஓகேவா? ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் என்ன விதமான அரசியல் பண்ணியிருக்காரு? இப்போ அவர் வந்து கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து, அதாவது கட்சியை ஆரம்பித்து கட்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ் பண்ணதுக்கு பின்பாக அவருடைய அரசியல் எதனை மையப்படுத்தி இருக்கும்? பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குமா, இல்லாட்டி குடிகாரன் Seeman பேசுகின்ற டூப்ளிகேட் தமிழ் தேசியத்துக்கு வந்து ஆதரவாக இருக்குமா, இல்லாட்டி வந்து ஒரு வேற ஒரு திசையில் இருக்குமா, இல்லை புதுமையான அரசியலாக இருக்குமா, இல்லை திராவிட அரசியலாக இருக்குமா அப்படின்ற மாதிரி பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி தான் சமீபத்தில் என்ன பண்ணார் விஜய் அவர்கள், ஒரு ஸ்டேஜில் பெரியாரை படிங்கப்பா, அம்பேத்கரை படிங்கப்பா அப்படின்ற மாதிரி முதல் ஆப்பை எடுத்து குடிகாரன் Seeman சொருகினாப்புல. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு, அதே மாதிரி தான் இந்த தினத்தில் விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா தந்தை பெரியாருடைய நினைவு இடத்துக்கு போய் ஒரு மாலை மரியாதைலாம் செஞ்சு தந்தை பெரியாருடைய புகழை பரப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பாலிக்காக ஒரு விஷயத்தில் செஞ்சிருக்காரு. போய் புகழஞ்சலி வந்து செலுத்தியிருக்காரு. யாருக்கு? தந்தை பெரியாருக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்காரு. இன்னும் சொல்ல போறா இருந்தால் நம்ம மதுரை மாவட்டத்தில் நாங்கள் பெரியார் சிலைக்கு மாலை போட போயிருந்தோம். அப்போ பார்த்தோம்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட வாகனங்களில் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, கையில் தாவாக்கா கொடியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து பெரியார் அவர்களுக்கு மாலையை போட்டு அவங்களும் வீர வணக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் தாவாக்கா கட்சியினுடைய ஒரு கொள்கை என்பது ஒரு பெரியாரிய கொள்கை அப்படின்ற மாதிரி தான் அந்த திசைவெளி போக்கில் தான் பயணப்பட ஆரம்பிச்சிருக்குது. தாவாக்கா என்று சொல்லப்படுகின்ற அந்த கப்பல் வந்து தந்தை பெரியாருடைய அரசியல் திசை வழி போக்கில் பயணப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தெள்ள தெளிவாக இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன, குடிகாரன் Seeman எக்ஸ்ட்ரா லார்ஜ் போட தானே சிவாப்புல. ஏற்கனவே அந்த ஆளை யாருமே சீண்ட மாட்டாங்க. நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman யாருமே சீண்ட மாட்டாங்க. நான் தனியாக போட்டி போட போறேன், தனியாக போட்டி போட போறேன் அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட எப்படியாச்சும் விஜய் கூட கூட்டணி வச்சு அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலாச்சும் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாரு. ஆனால் அந்த அந்த ஆசைகள் எல்லாத்துக்குமே ஆப்படித்து விட்டிருக்கின்றார் நம்ம நடிகர் விஜய் அவர்கள். எப்பா இங்க வா, நீ வந்து அரசியல் கப்பல் அரசியல் பண்ற ஆளு, உன் கூட நான் சேர முடியுமா, உன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக நிரூபிச்சிருக்காரு. மக்களே, ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம் இந்த விஷயம். அதாவது இந்த ஆள் பேசுறதுலாம் அரசியலே கிடையாதுங்க. குடிகாரன் Seeman பேசுறதுலாம் அரசியலே கிடையாது. இப்போதான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது நம்ம தொடர்ச்சியாக பல வீடியோக்களில் குடிகாரன் Seeman உருட்டுனா உருட்டுக்கெல்லாம் பேசியிருப்போம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை சொல்லாமல் விட்டுருப்போம் நம்ம. இப்போதான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் சொல்கிறா இருந்தாலும் யார் குடிகாரன் Seeman சொல்கிறாப்புல, நான் ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா அந்த மொரிஷியஸ் தீவு இருக்கு இல்லையா, அந்த தீவு பக்கத்தில் இருக்கிற நிறையா தீவுகள் நான் வாங்கி போட்டுருவேன். வாங்கி போட்டு அங்கே வந்து நான் ஆட்சியில் இருக்கிறதுக்குள்ளேயே நிறையா மருத்துவ கல்லூரி கட்டி விட்டுருவேன், நிறையா பள்ளிக்கூடம் கட்டி விட்டுருவேன், எல்லாமே ஃப்ரீயாக போய் படிச்சுக்கடா அப்படின்ற மாதிரி கட்டி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி உருட்டுறாருங்க. ஏங்க, நீ மொரிஷியஸில் போய் நீ தீவு வாங்குறதா அப்புறம் தான் அது எவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு, நீ வாங்குறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும், ஒரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும், இதெல்லாம் பல கணக்குகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி அங்கே போய் எல்லா மருத்துவக் கல்லூரிலாம் கட்டிடுவேன் அப்படின்னா, நீ மருத்துவக் கல்லூரி கட்டுறதா இருந்தால் அதுக்கு ஒரு நிதி ஒதுக்கணும். மத்திய அரசாங்கத்தில் போய் ஒவ்வொரு பார்லிமெண்ட் இதுலேயும் போய் பேசணும். டேய் நிதி கொடுங்கடா நிதி கொடுங்க கெஞ்சணும். அவங்க சும்மா தமிழ்நாடு நிதி தர மாட்டாங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் போய் நீ வந்து கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சணும். அதுக்கப்புறம் அவன் நிதி கொடுத்தான் அப்படின்னா அதை நீ கணக்கு காட்டி அதுக்கப்புறம் கட்டணம் கட்டி நீ கட்டடத்தை எழுப்பி விட்டு அதில் மருத்துவ சேர்க்கைக்கு ஆட்களை கொண்டு வந்து அதில் நீட்டுன்னு சொல்லுவானுங்க. அந்த நீட்டு மூலமாக உன்னால் படிக்க முடியாது, தமிழ்நாட்டுக்காரனால் படிக்க முடியாது, வேற எவனோ வந்து படிப்பான். இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த குடியார Seeman அசால்ட்டாக நான் மொரிஷியஸில் போய் தீவு வாங்கிடுவேன், தீவு வாங்கி நிறையா பள்ளிக்கூடத்தை கட்டி விட்டுருவேன், நம்ம இது என்னது மருத்துவக் கல்லூரி கட்டி விட்டுருவேன் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஓலாக்கள் தான் எப்படா நம்புறீங்க? டேய் என்னங்கடா நீங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ ப்ராக்டிக்கல் எது, ப்ராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயங்கள் எது அப்படின்ற மாதிரி குடிகாரன் Seeman புரிஞ்சு பேசுகிறாரா புரியாமல் பேசுகிறாரான்றது தெரியல. ஸோ அதனால தான் நடிகர் விஜய் அவர்கள் உங்கூடலாம் வந்து கூட்டணி வச்சோன்னு வச்சுக்கவேன் என்னையும் ஓலாக்காரன் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்களும் கூட குடிகாரன் சீமானுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக காரி துப்பி கலட்டி விட்டுக்கு இருக்காரு அப்படின்றத நம்ம எளிதாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நடிகர் விஜய் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்படியே தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் இன்னைக்கு கிடைத்திருக்கின்ற நமக்கு கிடைத்த ஒரு செய்தி. ஸோ மக்கள் மத்தியில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்றக்காக இந்த காணொலி. ஸோ இன்னைக்கு வந்து செப்டம்பர் 17 தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாள். இந்த நாளில் நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கண்டிப்பாக முதல்ல பதிவு செஞ்சே ஆகணும். இன்னைக்கு காலையில் கூட நான் என்னுடைய சமூக வலைத்தளங்கள் பக்கம் நான் போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் இப்பயும் கூட அதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பெரியார் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, அவர் வந்து வெறும் ஆன்டி பிராமணிசம் மட்டும் கிடையாது. பெரியார் அவர்கள் வந்து பிராமணர்களை மட்டுமே அவர் எதிர்க்கல, பிராமணர்களின் மூலமாக பிராமணர்கள் விதைத்த பிராமணர்கள் கட்டமைப்புக்குள் கொண்டு வந்த அந்த சாதிய பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா, அதையும் கூட எதிர்த்தார். ஸோ தந்தை பெரியார் அவர்கள் வெறும் ஆன்டி பிராமணிசம் மட்டும் கிடையாது, ஆன்டி காஸ்டிசம் கூட. அதனால் ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில பெரியார் இயக்கங்கள், நான் ஒட்டுமொத்தம் எல்லாத்தையும் சொல்ல, இன்னைக்கு இருக்கிற ஒரு சில பெரியார் இயக்கங்கள் ஆன்டி பிராமணிசத்தை மட்டும் தான் பேசுகிறாங்க ஒழிய ஆன்டி கேஸ்டிசத்துக்கு மாதிரி அவங்க இல்லை. கேஸ்டிசத்துக்கு எதிராக அவங்க பேசவே மாட்றாங்க. நீங்கள் வேங்கை வயல் பிரச்சனை நீங்கள் எடுத்துங்க, வேங்கை வயல் பிரச்சனையில் எத்தனை பெரியாரிஸ்டுகள் வந்து போராட்டங்கள் பண்ணாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? இல்லை கண்டன குரல்கள் வலுவாக பதிவுகள் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் இந்த வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு. இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. மேபி கண்டுபிடிச்சிருக்கலாம், வாக்கு அரசியலுக்காக கூட சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணணும், இதை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணியிருந்துருக்கணும். ஒரு பிராமணிசம் சம்பந்தமான செய்திகளாக மட்டும்தான் நாங்கள் வந்து எதிர்ப்புகள் தெரிவிப்போம், கேஸ்டிசம் சம்பந்தமான செய்திகள்லாம் நாங்கள் வந்து எதிர்ப்புகள் தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு கடந்து போகிறது எந்த விதத்தில் ஏற்புடைய ஒரு விஷயங்கள். இது தந்தை பெரியார் அவர்களுக்கு செய்கின்ற ஒரு துரோகம். தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக வெறும் இயக்க அரசியலாக மட்டும் இருந்தார்? தான் விருப்பப்பட்ட ஒரு கட்சி வந்து ஒருவேளை ஆட்சிக்கு வந்துருது அப்படின்னா, நான் விருப்பப்பட்ட கட்சியாக இருந்த போதிலும் கூட நான் கட்சியில் இருந்தேன் அப்படின்னா என்னால் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்க முடியாது. நான் ஒரு வாக்கு அரசியலுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னா என்னால் கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்க முடியாது. அதனால தான் இயக்க அரசியலாக இருந்தார் தந்தை பெரியார் அவர்கள். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கேள்வி எழுப்பணும் அப்படின்ற விஷயத்தில் அவர் கரெக்டாக இருந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்க பெரியாரிஸ்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வர்றதுக்காக மட்டும்தான் அவங்க பாடுபடுறாங்களே ஒழிய அதில் இருக்கிற முரண்பாடுகளை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. பேசுறது கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனை தொடங்கி இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை புதூரில் எடுத்துருக்குறாங்க. அதுக்கு மறுபடியும் ஊண்டி வச்சுட்டாங்க, ஓகே. ஆனால் எடுத்துருக்குறாங்க. எப்படி எந்த ஒரு தார்மீகத்தின் அடிப்படையில், எந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் அந்த கொடியை எடுத்தாங்க அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? ஆல்ரெடி இருந்த கொடி திட்டமிட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அனுமதியும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அனுமதியெல்லாம் வாங்கலை, நாங்கள் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எதிர்த்து பெரியாரிஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்களா அப்படின்னா இல்லை, அவங்க எளிதாக கடந்து போகிறாங்க. இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இது தந்தை பெரியார் அவர்கள் செய்கின்ற துரோகம் இல்லையா? அதெல்லாம் சொல்கிறேன், தந்தை பெரியார் அவர்கள் வெறும் ஆன்டி பிராமணிசம் மட்டும் கிடையாது, அவர் ஆன்டி கேஸ்டிசம் கூட, கேஸ்ட்டுக்கு எதிராகவும் அவர் இருந்தார். அதனால் இந்த மாதிரி மடைமாற வேணாம் பெரியாரிஸ்டுகள் என்பதை கூறிக்கொண்டு, ஸோ தாவாக்கா விஜய் அவர்கள் மூலமாக நம்ம குடியாரன் சீமானுக்கு மிகப்பெரிய ஆப்புகள் சொருகப்பட்டிருக்கு என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.